ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
கேசவன் தமர் கீழ்மேல் எமரேழெழுபிறப்பும் மாசதிரிது பெற்று நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா ஈசனன் கருமாணிக்கமென் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன் எம்பிரானெம்மான் நாராயணனாலே. கேசவன் தமர் கீழ்மேல் எமரேழெழுபிறப்பும் மாசதிரிது பெற்று நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா ஈசனன் கருமாணிக்கமென் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன் எம்பிரானெம்மான் நாராயணனாலே. நாரணன் முழுவேளுலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் கிரிசை கருமமிவை முதல்வனெந்தை வீரணங்கமரர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்னு வாரணத்தை மறுப்பொதித்த பிரான் என் மாதவனே. மாதவன் என்னதே கொண்டு என்ன இனி இப்பாற்பட்டது யாதவங்களும் சேர்கொடேனென்னு என்னுள் புகுந்திருந்து பீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண்குன்னம் கோதவமிலன் கண்ணல் கட்டி எம்மானென் கோவிந்தனே. கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னே குனித்து தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தி என்னை கொண்டென் பாவம் தன்னையும் பாரக் கைத்து எமரே எழுபிறப்பும் மேவும் தன்மயமாக்கினான் வல்ல நின்பிரான் விட்டுவே. விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே. மதுசூதனையன்னி மத்திலேன் என்னே எத்தாலும் கருமமின்னி துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்னூழி ஊழிதொரும் எதிர் சூழல் புக்கெனைத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய விதி சூழ்ந்ததால் எனக்கேலம்மான் இரிவிக்கிரமனையே. இரிவிக்கிரமன் செந்தாமரைக்கண் எம்மான் என் செங்கனிவாய் உருவில் பொலிந்த வெள்ளைப் பளிங்கு நிறத்தனன் என்னென்னு உள்ளிப் பரவி பணிந்து பல்லூழியூடினின் பாத பங்கயமே மருவித் தொழும் மனமே தந்தாய் வல்லை காணன் வாமனனே.
வாமனன் என் மரதக வண்ணன் தாமரை கண்ணினன் காமனைப் பயந்தாய் என்னென்னுன்கழல் பாடியே பணிந்து தூமனத்தனாய் பிறவி துளவி நீங்க என்னை தீமனங்கெடுத்தாய் உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே. சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்னென்னிராப்பகல் வாய் வெறி அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர் துயிர்த்து மறிய தீவினை மாள இன்பம் வளர வைகல் வைகல் இரி உன்னை என்னுள் வைத்தனை என் இருடி கேசனே. இருடி கேசனெம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு இருடியாகில் நெஞ்சே வணங்கு சின்னமறியறிந்து மறுடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பற்பநாபனையே. பற்பநாபன் உயர்வர உயரும் பெருந்திரலோன் ஏற்பரன் என்னையாக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் என் அமுதம் கார் முகில் போலும் வேங்கடனல் வெற்பன் விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே. தாமோதரனை தனி முதல்வனை ஞாலமுண்டவனை ஆமோதரமறிய ஒருவர்க்கென்னே தொழுமவர்கள் தாமோதரன் உருவாகிய இவர்க்கும் திசைமுகர்க்கும் ஆமோதரமறிய எம்மான என்னாளி வண்ணனையே வண்ணமாமணி சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன் பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துளிவை 12 பன்னிரு பன்னிரு நாமப்பாட்டு அண்ணல் தாளனை விக்குமே. வண்ணமாமணி சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன் பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை 12 பன்னிரு பன்னிரு நாமப்பாட்டு அண்ணல் தாளனை விக்குமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.